So hi hello friends, welcome back to our channel Internet Ulagam. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, அதாவது கலைஞர் மகளிர் உதவித்தொகையில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து ஆள்களை வந்து சேர்க்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வந்து அந்த கலைஞர் மகளிர் தொகை வந்து விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய, அதாவது கார்ப்பரேஷனில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் ம மகளிர் உரிமை தொகைக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்தது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது எப்போ வந்து விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இதை பற்றி இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாகலை. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நெக்ஸ்ட், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்கம் செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே முன்னால் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்களின் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்கள் மனைவிகள் ஆகியோருக்கெல்லாம் வந்து இந்த திட்டத்தில் வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டு உள்ளது. ஆனால் ஏற்கனவே பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதற்கான அறிவிப்புகள் வரலாம் என கூறப்படுகிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. வேறு சில ஆவணங்கள் சரியாக இல்லாத பெண்களுக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் கார்டில் வந்து நேம்ஸ் எல்லாம் வந்து மிஸ்மேட்சா, அந்த வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நிலம் எல்லாம் அதாவது ஐந்து ஏக்கருக்கு அதிகமாக அந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணாங்க அப்ளிகேஷன்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரிவாக்கம் செய்யப்படும் போது அவங்களுடைய ஆவணங்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அரசின் வேறு நிதிகள் வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கு இந்த திட்டத்தின் இப்போது என்று இல்லாமல் எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விரிவாக்கம் செய்யப்படும் போது அதை வந்து ஆட் பண்ணலாம். ஸோ ஆவணம் சரியில்லாத பெண்கள், இனி திருமணமாகி குடும்ப தலைவியாகும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கான விண்ணப்பம் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். ஸோ இனிமே வந்து மேரேஜ் ஆகிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப தலைவி ஆகிற பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வந்து வந்து விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போது செய்ய முடியாது என்றாலும் இப்போ வரப்போகிற அந்த விரிவாக்கம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமைச்சர் விளக்கம் அப்படின்னா என்ன என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து, அதாவது வந்து மேல்முறையீடு செய்து தகுதியுள்ள அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பதே அரசின் இலக்காக இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் கார்டு உள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் கார்டு இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அதை விரிவாக்கம் செய்ய போகிற அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு மட்டும் தேவை. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசின் எந்த ஒரு உதவிகளும் பண்ண பண்ணி வாங்கியிருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கருக்கு அதிகமான நிலம் வச்சுருக்கக்கூடாது.
நிறைய விஷயங்கள், இந்த வருமான வரித்துறை அதெல்லாம் வந்து கட்டிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள். மகளிர் உரிமைத்தொகை விரிவாக்கம் செய்யப்படும். ஆனால் இதற்கான ரேஷன் கார்டு உள்ள எல்லோருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பணம் தரப்பட்டது. மாறாக விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து தகுதியுள்ள அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வந்து தகுதி இல்லாதவர்களுக்கும் பணம் வழங்கப்பட வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. மகளிர் உரிமைத்தொகை உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாக, அதாவது உள்ளாட்சி இப்போ வர உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மகளிர் உரிமைத்தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா விரிவாக்கம் செய்யப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் வந்தேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெறாத மக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்னும் வந்து அந்த அந்த ஹெல்பிங் ஃபண்ட், அந்த க கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் வந்து அந்த ஃபண்டு நான் வாங்கலை அப்படின்னா நீங்கள் மேல்முறையீடு சொல்கிறதுக்கு மேல்முறையீடு பண்ணுறதுக்கான ஒரு சில கால அவகாசங்கள் கொடுப்பாங்க. ஸோ விரிவாக்கம் செய்யப்படுற அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேல்முறையீடு செஞ்சு நீங்களும் அந்த ஹெல்ப்பை வந்து அந்த ஒரு ரேஷன் கார்டு வச்சுருந்தா அந்த பயனை நீங்களும் பெற்றுக்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இதை விட நெக்ஸ்ட் ஒரு பெட்டரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறது. Bye from.